எரிக்க மாட்டோம், எரிக்க மாட்டோம். பழைய டியூப்களை எரிக்க மாட்டோம். எரிக்க மாட்டோம், எரிக்க மாட்டோம். பழைய பிளாஸ்டிக் பொருட்களை எரிக்க மாட்டோம். உதவுவோம், உதவுவோம். நமக்கு பயன்படாத பழைய பொருட்களை தேவையானவர்களுக்கு கொடுத்து உதவுவோம். உதவுவோம், உதவுவோம். நமக்கு பயன்படாத பழைய பொருட்களை தேவையானவர்களுக்கு கொடுத்து உதவுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம். மாசற்ற போகியை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம். புகையில்லா போகியை கொண்டாடுவோம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். புகையில்லா போகி இனிமையான போகி. பாதுகாப்போம், பாதுகாப்போம். சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். எரிக்காதே, எரிக்காதே. பழைய டயர், டியூப், பிளாஸ்டிக், ரப்பர் பொருட்களை எரிக்காதே. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். மாசற்ற போகி மகத்தான போகி. நல்வாழ்த்துக்கள்.